அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சுங்க. அந்த கட்சிக்கு இனிமேல் எதிர்காலமே இல்லைங்க, ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காதுங்க அப்படின்னு பரவலாக தமிழ்நாடு முழுக்க பேசப்படுகிறது. நாம் ஆரம்பத்திலேருந்தே ஒன்று சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவே கிடையாது, எக்காலமும் அழிவு கிடையாது. எந்த கட்சியும் ஒன்று வளர்ந்து விட்டது வந்து விட்டதுன்னா அதுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் இந்த அளவுக்கு பிளவு நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் அம்மையார் sasikala தான். ஏன்னா அவர்கள் தான் edappadi palanisamy கட்சியினுடைய அந்த கட்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களெல்லாம் மையப்படுத்தி முதலமைச்சராக edappadi palanisamy வச்சுட்டு போனாங்க. அந்த காலகட்டத்தில் செங்கோட்டையன் பேர் தான் அடிபட்டது. செங்கோட்டையன் பேர் தான் டெல்லி வரலையும் அவருடைய பேர் தான் அடிபட்டது. எம்.என். நடராஜன் அவர்களும் செங்கோட்டையன் பேர் தான் பரிந்துரை பண்ணியிருக்கார். ஆனால் டிடிவி தினகரன் போன்றவர்களால் இடைச்சோர்களில் வந்தவர் தான் edappadi palanisamy. edappadi palanisamy முதலமைச்சராக வந்ததுக்கு காரணம் யாரு? டிடிவி தினகரன் என்ற ஒரு நபர் முக்கியமான காரணம். ஒரு இடைச்சோர்களாக இடையில ஒரு ஃபைல், அப்போ அந்த ஃபைலை மூவ் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து பண்ணுவாங்க இல்லையா, அதுபோல் edappadi palanisamy யோட பேரை வச்சு டிடிவி தினகரனுக்கு 2000 கோடி ரூபா பணம் போனதாக பரவலாக ஒரு செய்தி. சரி, செங்கோட்டையன் ஏன் வந்து தடம் மாறினார்? செங்கோட்டையன்ட்டு பணம் இல்லை. அப்போ டிடிவி தினகரன் போன்றவர்களோ அம்மையார் sasikala அவர்கள் போன்றவர்களோ அந்த பணத்தை கொடுத்து அவரை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிருந்தாங்கன்னா நிச்சயமாக அம்மையார் சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் edappadi palanisamy யும் ஓ பன்னீர்செல்வமும் இணைந்து தான் அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் edappadi palanisamy யிடம் விலை போய் விட்டார் sengottaiyan. அவருக்கு ஒரு பெருந்தொகையை கொடுக்கப்பட்டு விலை போய் விட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமாக செங்கோட்டையன் வந்து சுற்றுப்பயணம் செய்கிறார், மறைமுகமாக எல்லாத்திலையும் பேசுகிறார், வாட்ஸ்அப் காலில் பேசுகிறார், ஏன்னா நம்ம வந்து தலைமையை வந்து மாற்றணும்னு பேசுகிறார். இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. நான் ஆண்டாண்டு காலமாக கட்சியிலிருந்தேன், அதிமுகவிலிருந்து இந்த கட்சிக்கு எப்போதுமே விசுவாசமாக இருப்பேன்னு சொல்கிறாரே தவிர எடப்பாடியார் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அப்படின்னு அவரை பற்றி பெருமையாக எந்த இடத்துலையும் சொல்லலை. அப்போ பிளவு என்பது ஏற்பட்டு விட்டது, உறுதியாக பிளவு ஏற்பட்டு விட்டது. ஜூன் 4க்கு பிறகு பிளவு மாற்றங்கள் நடக்கும். இந்த சூழ்நிலையில தான் நாம் வந்து மன்னார்குடி மற்றும் தஞ்சாவூர் இன்னும் பல பகுதிகளில் நம்ம வந்து சில நண்பர்கள்ட்ட நம்ம கேட்டோம். இன்னும் சொல்ல போனால் மன்னார்குடி வகைராவை சேர்ந்தவர்களே நமக்கு சொல்கிறாங்க, நாங்கள் அரசியலில் அம்மையார் sasikala அவங்க சின்னம்மான்னு சொல்கிறாங்க, நம்ம அப்படி சொல்ல முடியாது பத்திரிகையாளர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சின்னம்மா வந்து அரசியலில் வந்துட்டாங்கன்னா நாங்கள் எங்கள் விவசாய வேலையை தான் பார்ப்போம், அரசியலில் நாங்கள் தலையீடு இருக்காது. அவங்க வந்து அரசியல் நிலைப்பாடுகள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர் இந்த நிலைப்பாடுகளை வச்சு அவங்க அரசியல் பண்ணுவாங்க. சொந்த பந்தங்களை அதிகமான்றதை விட உள்ளே நுழைக்கவே மாட்டாங்க. எங்களுக்குன்னு பிழைப்பு இருக்குது, நாங்கள் விவசாயம், போக்குவரத்து, தொழில் இதை பண்ணுறோம், நாங்கள் உள்ளே வரமாட்டோம் அப்படிங்கிற லெவலில் அவங்க பேசுகிறாங்க. அதே நேரத்தில் அவங்க தரப்புலேருந்து இன்னொருத்தர் நமக்கு சொல்கிற தகவல் என்னென்னா, கிட்டத்தட்ட 50 ஒன்றிய செயலாளர்கள் அம்மையார் சசிகலாவிடம் வாட்ஸ்அப் காலில் பேசிட்டாங்க. 15 மாவட்ட செயலாளர்கள் அம்மையார் சசிகலாவிடம் பேசியிருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் பேசியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தகவல் தெரியலை. ஏன்னா தெரிஞ்சது தான் நம்ம சொல்லணும். உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற செய்தி ஓரளவு உண்மையாக இருக்கணும். பொய்யா பேசுனா அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. ஆனால் பலரும் அம்மையார் சசிகலாவிடம் பேசி வருகிறார்கள். அரசியலில் நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அரசியலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளுமையோடு இராணுவ கட்டுக்கோப்போடு அம்மையார் சசிகலாவால் தான் நடத்த முடியும் என்கிற ஒரு தரப்பு இப்பொழுது உணர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஜூன் 4க்கு பிறகு தான் தெரியும். நம்ம ஒன் சைடாக நம்ம சொல்லவே கிடையாதுங்க. நமக்கு எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பதில் தான் நமக்கு அக்கறையாக இருக்குமே தவிர அதில் வந்து ராமசாமியோ சுப்பிரமணியோ சசிகலாவோ நடராஜனோ யார் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஒருத்தர் அடுத்த பொதுச் செயலாளராக யாராவது ஒருத்தர் வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஒரு ஆளுமையோடு கட்டுக்கோப்போடு இராணுவ கட்டுக்கோப்போடு கொண்டு போகணும். ஏன்னா ஒரு இடத்துல 50 லட்ச ரூபா பணத்தை எண்றாங்க. எண்ணும் போது லால்குடி பகுதியில் அசோகனா யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, திடீர்னு பணத்தை எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆயிடுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் கே நேருக்கிட்ட வந்து 20 லட்சம் ரூபா வாங்கினதா சொல்கிறாங்க. மாவட்ட செயலாளர் 5 கோடி ரூபா வாங்கினதா சொல்கிறாங்க மண்ணச்சநல்லூர் பகுதியில். அப்போ இது எப்படி போகுது? அதாவது கட்டுக்கோப்போடு இருந்த கட்சி கட்டுக்கடங்காமல் அதாவது தெரித்து ஓடுகிறது. யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிட்டு விலை போயிடலாம் அப்படிங்கிற லெவலில். திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்குது, அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது. அதிமுக இருக்க ஒன்றிய செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் 2% கமிஷன் வாங்குறாங்க. இதே அதிமுக ஒன்றிய செயலாளர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க ஆளுங்கட்சிக்குள்ளே 2% கமிஷன் வாங்குறாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அதிமுக ஒன்றிய செயலாளருக்கு 2% கமிஷன் கிடைக்குது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்குது. அப்போ ஆட்சிக்கு வந்தால் என்ன, வரலன்னா நமக்கு என்ன போ மயிறு. 2026 கே நேருக்கிட்ட 40 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிடுவோம். இங்கே கட்டுக்கோப்பான இராணுவ கட்டுக்கோப்போட தலைமை இல்லை, நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, நமக்கு பதவி நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களில் ஒன்றிய செயலாளர்கள் விலை போய்விட்டார்கள். சரி, இப்படி போய் கொண்டிருக்கிற கட்சி ஜூன் 4க்கு அப்புறம் மாறுமா? நிச்சயமாக மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். இந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் நிச்சயமாக இந்த கட்சிக்கு அழிவு என்பது கிடையாது. எல்லோரும் ஒன்றாக இணைந்து அரசியல் களத்திலே பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஒன்றா இணையலன்னு வைங்க, இன்பநிதி பாசறைன்னு கூட காட்டி ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விட்டாலும் பிடித்து விடுவார்கள். அப்போ நம்ம இன்பநிதியை முதலமைச்சராக்கி விட்டு நம்மளாம் உட்காந்துருக்க வேண்டியதான். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 3 ஆண்டு காலத்திற்கு மேலே ஆகிவிட்டது. அது நல்லாட்சி செய்யணுங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நல்லாட்சி செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு செய்யலை. இப்போ வேளாண்மை துறையில் எல் சுரேஷ், சங்கரலிங்கம், முருகேசன், சங்கர் பல கோடி ரூபா ஊழல் முறைகேடு. இந்த அறநிலைத்துறையில் சேலத்தில் ராஜா, புதுக்கோட்டையில் முத்துராமன் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே அரசுக்கு பொருளாதார இழப்பு. தலைமை பொறியாளர் வள்ளுவன் பொதுப்பணித்துறையில் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு. ஆனால் அவரால் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பு.
பொதுப்பணித்துறையில் ரத்தனவேல் உதவி செய்யக்கூடிய தோராயமாக 300 கோடி ரூபா அவரால் அரசுக்கு பொருளாதார இழப்பு. அப்போ இந்த பொருளாதார இழப்பு ஏற்படுத்தினா அவங்களுக்கு 100 100 100 கோடி அவருடைய சொந்தங்கள், அவருடைய ரத்த சொந்தங்கள், அவருடைய பேரில் பொய்யான கணக்கு, கருப்பு பணம் அதெல்லாம் வாங்கி போட்டு குமிச்சிருப்பாங்க. அப்போ மக்களுடைய வரி பணம் தொடர்ந்து விரயமாக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எந்த விதமான கோரிக்கைகளையும் புகார் மனுக்களையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் போனோம்னாலும் சரியான தீர்வு கிடைக்கிறதில்ல. அதுவும் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதா இல்லையா? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒழுங்கான ஆட்சியை, முறையான ஆட்சியை, விடியல் ஆட்சியை செய்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இந்த கேள்விக்குறிக்கு மத்தியில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி வலுவான எதிர்கட்சியாக இல்லாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட செயலாளர்கள்ட்ட, அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள்ட்ட மாதம் மாதம் 2% கமிஷன் பெற்றுக்கொண்டு பெரும்பாலான மாவட்ட செயலர்கள், பெரும்பாலான ஒன்றிய செயலாளர்கள் விலை போய்விட்டார்கள். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது விவசாய நிலங்களை இது வந்து விவசாய நிலங்கள் இல்லை என்று உகந்தது அல்லன்னு போட்டு கூறு போட்டு விற்பாங்க பார்த்தீங்களா? அதுபோல் ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் விலை போய்விட்டார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edappadi palanisamy கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வசமாக மாட்டிக்கிட்டார். அவர் இனிமே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் பண்ணவே முடியாது, சும்மா பெயரளவுக்கு விடியல் ஆட்சின்னு விடிய ஆட்சின்னு சொல்றாரு. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாற்று நிலையில் அம்மையார் sasikala அவர்கள் ஒருவரால் தான் இந்த கட்சியை ஒழுங்கு நிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் கூட இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் பொதுச் செயலாளராக வந்தால் சிறப்பாக இருக்கும். எஸ்பி வேலுமணிக்கெல்லாம் அந்த ஒரு எப்படி ஒரு பவர்ஃபுல் ஒரு ஆளுமை கிடையாது, அந்த ஃபேஸ் வேல்யூ கிடையாது. இவங்க தான் பொதுச் செயலாளர் அப்படின்னா அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கணும் இல்லையா, அதுக்கான ஒரு பவர் இருக்கணும், அதுக்கான அதிகாரம் இருக்கணும், அவங்களான அரசியல் முகலட்சணம் இருக்கணும். அந்த முகலட்சணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கு இருக்குது, பொதுச் செயலாளராக வரக்கூடிய அளவுக்கு யாருக்கு முகலட்சணம் இருக்குது அப்படின்னா கூவத்தூரில் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கருடைய பெயர் தான் அடிபட்டுச்சு. அவரே கூட சொன்னாராம், பேசாமல் பழனிசாமிக்கு பதிலாக நானே எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து நான் முதலமைச்சராக இருப்பேன், கட்சியை நேரம் கட்டுக்கோப்பாக கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னாராம். நிச்சயமாக அவரால் கட்டுக்கோப்பாக கொண்டு வர முடியும். செங்கோட்டையனால், வேலுமணியால் அவங்கவுங்க ஒரு டீம் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு இப்போ எஸ்பி வேலுமணிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாவட்ட செயலாளர்களோ, ஒரு 10 மாவட்ட செயலாளர்களோ, 20 எம்எல்ஏவோ இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு முழுவதுமாக வலிமையாக கொண்டு போக முடியும், சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். அந்த முகலட்சணம், அந்த பவர்ஃபுல், அந்த ஃபேஸ் வேல்யூ இதெல்லாம் யாருக்கு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அம்மையார் sasikala, சி விஜயபாஸ்கர், sengottaiyan இவங்கெல்லாம் உட்காந்து பேசி, வேலுமணியோடு உட்காந்து பேசி ஒரு ஆளுமையாக யாரோ ஒருத்தர் இந்த அரசியல் கட்சி, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வலுவான நிலைமைக்கு கொண்டு போவார்களா என்பது ஜூன் 4க்கு பிறகு தெரியும் என்பதை தாண்டி நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய edappadi palanisamy பொதுச் செயலாளராக 2026 நீடிப்பது என்பது சாத்தியமில்லை. நிச்சயமாக இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்குள்ளார இவர்கள் ஒன்றாக இணைந்து விட வேண்டும்.
அது எடப்பாடி அடுத்த பதவியில் இருக்கார், பொருளாளராக இருக்கார், அவைத்தலைவராக இருக்கார், அது முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கார், அதெல்லாம் வேற விஷயம். ஒன்றா இணைந்து அரசியலை செய்தால் இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலையும் வெற்றி பெறலாம். உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்குள்ளே இவர்கள் ஒன்றா இணையணும். அப்படி இணையாமல் edappadi palanisamy தலைமையிலே இந்த தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வர்ற உள்ளாட்சி தேர்தல் நடக்குதுன்னு வைங்களேன், ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. இப்போ 2024 எப்படி கே நேருக்கிட்ட 5 கோடி மாவட்ட செலவு வாங்கிட்டாங்களோ, 20 லட்சம் ஒன்றிய செலவு வாங்கிட்டாங்களோ, அதே போல தான் உள்ளாட்சி மன்ற தேர்தல்லையும் ஒன்றிய கவுன்சிலர் இந்தந்த ஒன்றிய கவுன்சிலர் தோக்கடிக்கணும், அந்தந்த சேர்மனை கொண்டு வரணுங்கிற ரீதியில் எல்லாருமே விலை போயிடுவாங்க. அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது சி விஜயபாஸ்கர், sengottaiyan, spvelumani, அம்மையார் sasikala இவங்க 4 பேரும் ஒன்றா உட்காந்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு. ops கூட நினச்சிக்கலாம், அவர் ஆளுமை தலைமை பதவிக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது. ஆனால் ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றாக இணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு வெற்றி வாய்ப்புக்கான வழிவகைகளை செய்யுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஒரு நல்ல கட்சியாக, ஆளும் கட்சியாக வரணுங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.